அஸ்வம் என்றால் குதிரை என்று அர்த்தம். வானவெளியில் காணும்போது அஸ்வினி நட்சத்திரம் என்பது குதிரையின் தலைப்பகுதி போன்ற வடிவில் தெரியும். ஆகவே அஸ்வினி நட்சத்திரத்தை காலபுருஷ சக்கரத்தில் முதல் நட்சத்திரமாக முன்னோர்கள் வைத்தனர். அஸ்வினி நட்சத்திரத்தின் அதிபதியாக கேது கிரகம் வருகிறது. கேது ஞானகாரகன், எனவே ஞானத்தின் தேவியாக சொல்லப்படும் சரஸ்வதி எனும் கலைவாணி அதிதேவதையாக திகழ்கிறாள். மேலும் ஞானத்தை போதிக்கும் ஆண் கடவுளாக Hayagrivar போற்றப்படுகிறார். Hayagrivar அஸ்வினி நட்சத்திர வடிவமான குதிரை முகம் கொண்ட கடவுளாக திகழ்கிறார். 4 வேதங்களின் துணை கொண்டு பிரம்மலோகத்தில் பிரம்மா தனது சிருஷ்டி தொழிலை நடத்தி கொண்டிருந்தார். அப்போது குதிரை முகம் கொண்ட மது மற்றும் கைடபர் என்னும் இரு அசுரர்கள் படைப்பு தொழிலை செய்ய ஆர்வம் கொண்டனர். படைப்பு தொழிலை செய்ய வேதங்கள் அவசியம் என்பதால் பிரம்மதேவன் தவத்தில் இருக்கும் சமயம் பார்த்து பிரம்மலோகத்திலிருந்து வேதங்களை கவர்ந்து சென்றனர். இதன் காரணமாக உலகம் படைத்தல் தொழிலின்றி இருள் சூழ்ந்தது. எனவே பிரம்மா தன் தந்தையான மகாவிஷ்ணுவிடம் சென்று முறையிட, மகாவிஷ்ணு அஸ்வினி நட்சத்திரத்திற்குரிய குதிரை முகம், மனித உடல் கொண்டு மது மற்றும் கைடபர்களை அழித்து வேதங்களை மீட்டார். வேதங்களை பிரம்மதேவரிடம் ஒப்படைத்த Hayagrivar வேதங்களை பற்றி பல ரகசியங்களை பிரம்மதேவனுக்கு உபதேசித்தார். பிரம்மதேவன் மகிழ்ந்து அறிவுக் கடவுளான சரஸ்வதி தேவிக்கும் உபதேசிக்குமாறு ஹயக்ரீவரை வேண்டினார். ஹயக்ரீவரும் பிரம்மதேவனின் வேண்டுகோளை ஏற்று சரஸ்வதிக்கு வேதங்களை உபதேசித்தார். இதனால் சரஸ்வதி தேவியின் குருவாக Hayagrivar போற்றப்படுகிறார். எனவே அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சரஸ்வதி மற்றும் Hayagrivar இவர்களை வணங்கி வருவது வாழ்வில் பல முன்னேற்றங்களை தரும்.